இகலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மெய் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மெய் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்த புகழ் சாற்ற வைத்து அறிவூட்டினோடு உயராற்றல் தந்தென்னே. அறிஞன் கவிஞன் கலைஞன் இவன் அருளும் தமிழும் தகலம் கடலன. கற்றவரும் கொற்றவரும் முற்றிலும் அறிந்தவரும் நித்த நித்த முகதட்ட நன்னருளை தந்திடுவா. உற்றார் சுற்ற உறவினர் யானை சேனை படையுடன் வேந்தே. கட்டும் பட்டை நீக்கியவாணி பலரும் புகழ்ந்தாக்கியவாணி. தாயில்லாத பிள்ளை என்று வாயிலாத ஊமை என்று ஆயிரங்களாக விவாதிருந்த தந்த செல்வி. அன்னை உன்னை சரணமடைந்தேன் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய்.
தேவி. ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி. அகரம் முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. கைதட்டி எல்லாருக்கும் நன்றி. ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது? என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது? இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது நெய்யோ, எங்கே மணக்குது? எங்கே மணக்குது நெய்யோ, எங்கே மணக்குது? வீரமணிகண்ட சன்னதியில் நெய்யும் மணக்குது, திருநீரும் மணக்குது, பன்னீரும் மணக்குது. ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது, ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது. ஐயப்பமார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பள்ளி கட்ட சுமந்துகிட்டா பக்தி பிறக்குது, பள்ளி கட்ட சுமந்துகிட்டா பக்தி பிறக்குது. அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது, பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது. 18ஆம் படி தொட்டால் வாழ்வும் இனிக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் மகிழுது, பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் மகிழுது. அயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது, அயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரண தோஷ வாணி பிளக்குது, காட்டுக்குள்ளே சரண தோஷ வாணி பிளக்குது. வீட்டை மறந்து ஐயப்பர் கூட்டம் காட்டில் இருக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்பு புலி பவனி வருகிறார். பூங்காவன தோப்பு புலி பவனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். நோம்பிருந்து வருவோரை காத்து அருளுகிறார். நோம்பிருந்து வருவோரை காத்து அருளுகிறார். ஓங்கார நாதத்திலே எழுந்து அருளுகிறார். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது இன்பமான ஊது பத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலே சந்தனம் மணக்குது. சாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சாமி ஐயப்பா, சுவாமியே சாமியே சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. ஹலோ. கூடி அருவி கொட்டுதே அடி என் மேல, அதை தேடி உசுர முட்டுதே நத உன்னால. கூடி அருவி கொட்டுதே அடி என் மேல, அதை தேடி உசுர முட்டுதே நத உன்னால. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொலை போட்டு என்னையே கண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கோடி அருவி கொட்டுதே அடி என் மேல, அதை தேடி உசுர முட்டுதே நத உன்னால. நள்ளிரவு எங்க நம்ம இசைஞானி மெட்ட மச்ச பாட்டா பொங்கி வழிஞ்ச பொட்ட நில வீசும் உச்சி மழை காத்தா புன்னகையில் ஏண்டா என்ன பிழிஞ்ச சாராயோ இல்லாமலே சாஞ்சேனே பின்னால கூழாங்கல் சேராதோ செங்கல்ல அட காத்து உன நானும் சுகமா வச்சுக்கிறேன், உனக்காக பிறந்தேன்னு என்ன நான் மெச்சுக்கிறேன். கண்ண மொழி கண்ட பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ணமுடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, ஓடி அருவி கொட்டுதே அடி மேல, அதை தேடி உசுர முட்டுதேனத உன்னால. உன்னை நினைச்சாலே செந்தமிழும் கூட இந்தி மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே. என்னை இது கூட்டு சுண்டு விரல் தீண்டி பொம்பளைய போல வெக்க வருதே. ஏராசாவே உன்னால ஆகாசம் மண் மேல உன் ஜோடி நான் தானே பொய்யில்ல. கண்ணமொழி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ணமொழி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கோடி அருவி கொட்டுதே அது எம் மேல, அதை தேடி உசுர முட்டுதே நிற உன்னால. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு துள போட்டு என்னையே கண்டவளே, கண்ணமொழி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, தந்தனனா தந்தனனா தன தந்தனனா தந்தனனா. கையிட்டு எல்லாரும்.
ஹலோ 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 ஹலோ, கோமரி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ, கோமரி வந்துட்டேன்,
வாங்க வாங்க உட்காருங்க, வாங்க வாங்க
வாங்க உட்காருங்க, வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க உட்காருங்க, உங்க காலி நிக்காதீங்க, பாதையை விட்டு விலகி பக்கம் வந்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க,
உட்காருங்க, உட்காருங்க.
சென்றோட உடிமாட்டி செங்கமல ரெண்டு கூட்டி தலைவரோட சொல்லி பாட்டு பாடி
கூட்டி சொல்லி ஆட்டமாட
கோபுரம் வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன். கொள்ளடி போல் அடிக்கட்டும், பூண்டு பலவன் சேரட்டும், தண்ணியப்பட்டு ஆடட்டும், பூண்டோட தொலையட்டும்,
அடிக்கட்டும், சேரட்டும், சேரட்டும், ஆடட்டும், ஆடட்டும், தொலையட்டும், தொலையட்டும்.
அதனாலே நம்ம வாழ்க்கை கலையாளு, நாடுகளுக்கு நம்மளுக்கு நாட்டிலோடு வேணுமுங்க.
எதனாலே, எதனாலே, கலையாறு, கலையாறு, நம்மளுக்கு, நம்மளுக்கு,
கோமலி வந்துட்டேன், உப்புக்குள்ளாட வந்துட்டேன், கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன், வணக்கம் வந்துட்டேன், வந்துட்டேன்.
அடாடாடாடா.
அப்படி ஹலோ ஹலோ. அருமையான முறையில் மிக சிறப்பாக பேரன்புகள் சார்ந்த பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த பெருமை அன்பு சார்ந்து தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணை எல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனதருமை அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும், ஆமா ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்கு, நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர் அனைவருக்கும் நன்றிகளை நெஞ்சார்ந்து தெரியப்படுத்தும் நன்றி இருந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பெருங்குடியா?
நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு, இதுல கோமாளி வந்தாச்சு, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
அப்படி சொல்லுங்க. அதுக்கு தானே அந்த ஊருக்கு உங்களை வருஷம் வருஷம் போடுறேன்.
வருஷம் வருஷம் போடுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உங்களே நாங்க நம்பி போட்டோம்.
அப்படியா இருக்கட்டும் இருக்கட்டும்.
அண்ணன் எனக்கு மேல இருக்காரு.
ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நாடகம் நல்ல நாடகம். ஏன்னா நாடகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாத்திரம் இருக்குது.
என்ன பாத்திரம்?
ஏங்க சிறுவர் பாத்திரம், நீ இது ரொம்ப அடி வாங்கின பாத்திரமா தான் இருக்கு.
இந்த மாதிரி இருக்குமா? இந்த மாதிரி பூஜை வேற மாத்த
நாசமா எல்லாம் பாத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம சின்ன புளியப்பட்டி பொறுத்த அளவுக்கு பெண்கள் கூட்டத்துக்கும் பஞ்சம் இருக்காது, ஆண்கள் கூட்டத்துக்கும் பஞ்சம் இருக்காது.
ஈஹிண்டு.
ஆமா
ஏன்னா எப்போதுமே கூட்டம் கடலா இருக்கும். இந்த கடல் கொஞ்ச நேரத்துல வத்தி கம்மா கரையாகி அப்புறம் ஊர்னியா போய் கடைசியில ஒண்ணுக்கலாமா போய்.
ஆனா ஆழமான உறிஞ்சிடா.
ஆமா, ரொம்ப ஆழமான ஊர்னி. இந்த எங்களுக்கு வந்த டிரைவர் வேற டாட்டாக்கி நின்றுகிட்டு ஒரு பக்கத்து விக்கு விக்குன்னு சுண்டுனியா எங்கிட்டு கிடக்குள்ள கவுத்துறியா போல.
நான் சொல்லிட்டேன், தம்பி நீ செத்தாலும் பரவாயில்ல, என் 10 பேரை காப்பாத்து.
எங்களை காப்பாத்திடுறான் ஆசைப்பட்டு போறோம். இங்க வந்த டிரைவருக்கு காலும் மெட்டல கையும் மெட்டல. முன்னாடி லைட் அடிச்சு பார்த்தா ஏதோ ஆவி வண்டி ஓட்டுற மாதிரியே இருக்குது.
இருக்கா?
இருக்கட்டும், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத மனுஷன் உலகத்துல எங்கேயுமே கிடையாது.
ஆமா
ஆமா தம்பி, சொல்லுங்கம்மானே.
சித்தப்பு, ஒரு மனுஷன் தப்பு செஞ்சா இப்பெல்லாம் எப்படி எப்படியோ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
எப்படி?
டவுனுக்குள்ள பாத்தீங்கன்னா, சரி நீங்க உட்காருப்ப, நான் கூப்பிடுறேன், நீ உட்காரு, உடனே நீட்டிக்கிட்டு வருவேன், உன் வேலையை முடிச்சுட்டு உட்காரத்துக்கு. எங்களுக்கு தெரியாது, நீ இரு, நான் ஜவுரியத்துக்கு உன்னை கூப்பிடுவேன். ஏன்னா முந்திலாம் ஊர் கிராமத்துல எல்லா பேருக்கும் தப்பு பண்றது இருக்கு. டவுனுக்குள்ள தப்பு பண்ணா இப்பெல்லாம் சிசிடி கேமரா வச்சு கண்டுபிடிச்சிடறாங்க.
ஆமா.
நான் கேக்குறேன், கிராமத்துல எங்கேயாவது சிசிடி கேமரா பாத்திருக்கீங்களா?
அது இல்ல, ஒரு சில இடங்கள்ல மட்டும் இருக்கும்.
ஒரு சில இடங்கள்ல இருக்கு, ஆனா கிராமத்துல எங்கேயாவது சிசிடி கேமரா இருக்க பாத்திருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
இருக்காது. நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்பு. எல்லா கிராமத்திலுமே சிசிடி கேமரா இருக்கு.
ம்.
யாரு நீங்க சொல்ற மாதிரி சிசிடி கேமரா கிடையாது. உண்மையான சிசிடி கேமரா யார் தெரியுமா?
யாரு?
ஊருக்குள்ள இருக்கிற 4 கிணறு கட்டுங்க, இதுக்குதான் உண்மையான சிசிடி கேமராவே.
அப்படியா?
எவனும் ஊருக்குள்ள தப்ப முடியாது.
ம்
முக்குல உட்காந்துக்கிட்டு வெத்தலை டொக்கு டொக்குன்னு இடிச்சுக்கிட்டு இவன் எந்த வீட்டுக்குள்ள போறியா எங்க போறியா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்க.
ம். ஆமா.
பார்த்துட்டு கடைசியில 4 கிழவி ஒன்னா சேர்ந்து மீட்டிங்க போறேன்.
எப்படி?
ஆ.
உனக்கு ஒண்ணு தெரியுமாடி?
என்னடி?
இந்த அவன் வீட்டுக்குள்ளேயே ஓயாம போராண்டி. உனக்கு தெரியாது, அந்த மூத்த பிள்ளையே அவனுக்கு பிறந்ததாண்டி.
ஆ.
கதையை கட்டி முடிச்சிருங்க.
ஆ.
இவங்க ரெண்டு முண்டையும் வெட்டிக்கிட்டு வீதியில விட்டுக்கிட்டு சாவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா பேருக்குமே பல பிரச்சனை இருக்கு.
ஆமா
பிரச்சனை இல்லாத மனுஷன் உலகத்தை யாருமே கிடையாது.
ஆமா.
பிரச்சனை இருந்தாதான் கோயில்ல சாமிக்கு அர்ச்சனை.
அட உம்மால
ஆ.
அட கொப்பத்தால.
அட கொய்யால.
ஏ சித்தப்பு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன அம்மானே?
ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
என்ன
சொல்லுங்க.
இவ்வளவு காலமா அந்த நாடக உலகத்துல இருந்ததுக்கு இப்பத்தே நான் ஒரு புதுசா போனு ஒண்ணு வாங்கியிருக்கேன்.
ஆ. என்னது?
தம்பி, இந்த பொண்ணு ரொம்ப நாள் ஏன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
புதுசா போனு. அந்த போனு தான் சித்தப்பா.
கையை கூட அன்பு மகன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கூட வேற மாதிரி நினைச்சேன், நீனு அது மாசம் மாதிரி ஆயிட்டேன்னு நினைச்சேன்.
நன்றி. ஆமா, உண்மைக்கு நீங்க வேற, இந்த போன்லாம் வாங்குறது ரொம்ப பெரிய அதிசயமான விஷயம்.
அப்படியா?
ஆமா, பணம் கூடப்பா.
பணம் கூட
என்ன போனு?
என்ன பண்ணு
ஹெட்போனு தான், வேற ஒண்ணும் முடியாது. நீ எல்லாம் தப்பா நினைச்சுக்கிறாங்க.
இந்த ஒழிப்பதுக்கு உனக்கு
ஆமா, அந்த அந்த மைக்கை கொஞ்சம் நல்லா வைங்க ராசா. இல்ல ரீட மாத்து, இல்லாட்டி மைக்க மாத்து.
தண்ணி ஊத்துறதுக்காண்டி
என் சித்தப்பன் தவிச்சு போய் உக்காந்துருக்கான். இல்லன்னா ஆமா ரீட மாத்து.
என்னையே மாத்தி.
உடனே மாத்த மாட்டேன்பா. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிச்சிங்க. சப்புன்னு இருக்காது அது. அது இன்னர் கெயில் வைங்க. இதுல இன்னும் கொஞ்சம் ஏத்திருச்சுங்க. ஹலோ சித்தப்பு பேசி பாருங்க.
ஹலோ ஹலோ ஹலோ.
அப்படியே ஏற்றி சைடு மானிட்டர் ஏற்றிருக்கீங்க.
ஓகே தம்பி, இப்பதான் உங்க லெவலுக்கு வந்திருக்கேன்.
ஓகேவா? கண்டிப்பா.
ஆ.
இல்ல எல்லாமே இங்க கரெக்டா இருக்கணும்.
ஆமா.
நீங்க இருக்கையில எனக்கு என்ன தம்பி கவலை?
அப்படி இல்லைங்க, இல்லைங்க, இந்த சைடெல்லாம் வச்சுக்கிற படக்கூடாது.
நாங்க அங்கிட்ட அங்கிட்டே அத்து விட்டு வந்துருவோம்.
ஒரு விஷயம் தெரியுங்களா?
ம்.
சைடு வச்சுக்கிறதுலாம் மாபெரும் தப்பு. என் அனுபவ ரீதியா சொல்றேன்.
ஆ. சொல்லுங்க.
1000 தான் தங்கம் தங்கமா நீங்க கல்யாணம் பண்ணாலும் எத்தனை பிள்ளைய சைட் அடிச்சாலும் சரி, நம்ம செத்தா கால் மாட்டல ஐயோ ஐயோ என் புருஷன் போயிட்டானு அழுகிறது பொண்டாட்டி மட்டும்தான்.
ஆ. ஆ. ஆமா.
ஆமா, எளவுக்கு வந்தவங்க தாலி.
எளவுக்கு வர்றவ எவளும் தாலி இருக்க போறதே கிடையாது. நான் ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் கேட்டுக்கங்க.
சொல்லுங்க.
ஒரு புருஷன் பொண்டாட்டியை விட்டுட்டு வப்பாட்டி பிடிக்கிறான்னு என்ன காரணம்?
ஆ. என்ன?
பொண்டாட்டி அந்த அளவுக்கு கண்ட்ரோல புருஷனை வச்சுக்கிறணும்.
ஆமா.
புருஷனை முந்தானில முடிஞ்சு வச்சுக்கிறணும்.
ம்.
முந்தையெல்லாம் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டு ஆகலாம்.
ம்.
இப்ப அப்படியா? கவட்டில வச்சுக்கிட்டு மிதிக்கிறீங்க.
ஏன் அப்படி நடக்கிறீங்க?
வீடு விளங்குமா? இவன் முண்டை தூங்குனா தானே. இதுல காலை தொட்டு கும்பிடத்தான் நினைக்கிறீங்க. தண்ணியை போட்டுட்டு முண்டை காலை புரட்டி வச்சுக்கிறீங்க.
பாத்தியா?
வேற வழி கிடையாது. நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு சித்தப்பா. நான் கதைக்காண்டி சொல்லல. என் பொண்டாட்டிலாம் தங்கத்தின் தங்கம், சொக்க தங்கம்.
அப்படியா?
உண்மைக்குமே சொல்றேன், ரொம்ப நல்லவ.
ஆ. நல்லவ.
ஆனா என் மாமியா தான் ஒன்னா நம்பர் திருட்டு முண்டை.
ஏயா ஏன் என்ன செஞ்சாங்க சொல்லுங்க.
உலக அத்துருவா. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியாது. உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்றேன் கேட்டுக்கங்க.
ஆ.
உனக்கு பரம்பரை தொழில் என்ன?
பரம்பரை தொழில் இதுதான்.
இதை விட்டுட்டா உனக்கு சித்தப்பா
இதை விட்டா விவசாயம் இரு ஊர்ல இருக்கு.
என்னப்பா
மைக் செட்டு வச்சிருக்க, போட்டு பொழைச்சுக்கிருவ. ஆனா எனக்கெல்லாம் ஒரு பரம்பரை தொழில் இருக்கு.
என்ன?
நீங்க எல்லாம் காய்ச்ச வந்தா எங்க போவீங்க?
நாங்களாம்
ஆஸ்பத்திரி.
நான்லாம் ஆஸ்பத்திரி போக மாட்டோம். ஏன் தெரியுமா? எனக்கு நாட்டு வைத்தியமா தெரியும்பா.
அப்படியா?
எனக்கெல்லாம் காய்ச்சல் வந்து வச்சுக்கோங்க, 4 பச்சளை மூலிகை மருந்தை புடுங்கி வாயில சாரை விட்டு குடிச்சா சரியா போச்சு. இதை விட இன்னொரு கொடுமையான விஷயம்லாம் இருக்கு.
பரவாயில்லையே. என்ன என்ன?
யாருக்காவது பாம்பு பூரா கடிச்சிச்சுன்னா விஷத்தை முறிக்கிற மூலிகை எங்களுக்கு தெரியும்.
பரவாயில்லையே.
ஆமா, அன்னைக்கெல்லாம் இது உண்மைக்கே நடந்தது. அன்னைக்கு எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார அக்கா வந்து காலில் ஒரு சொரட்டை பாம்பு கடிச்சு போச்சு.
சரி.
அந்த அக்கா வயக்காட்டுக்கு களை எடுக்க போயிருக்கும் போல. சொரட்டை பாம்பு கடிச்சா நல்லா நாடகத்துக்கு போயிட்டு தூங்கிட்டு இருந்தேன். கதவை வந்து அந்த அக்கா தட்டுச்சு.
சரி.
தம்பி தம்பி நாடகக்கார தம்பி தம்பி பப்புனு அரை தூக்கத்துல என்னக்கா சொல்லுக்கா.
ம். ஓஹோ. ஓஹோ. ஆ.
தம்பி வயக்காட்டுக்கு போனேப்பா, காலில் பாம்பு கடிச்சு போச்சுப்பா, எப்படியாவது நீ தாப்பா என் உசுரை காப்பாத்தணும்னுச்சு.
ஆ. சரி.
காலை காட்டு காட்டுறேன், சொரட்டை பாம்பு என்ன பண்ருக்கு, ஆழமா கடிச்சிருந்துருக்குது.
ஆ. அது உன்னை விட பெரிய சொரட்டையா இருக்கும் பாருங்க.
ஆமா, உன்னைய விட டபுள் காடி சொல்லிட்டேன்.
ஆ.
பல்லு உள்ள உள்ள போகிறதுக்கு இங்க வாக்கா, நீ பெரியாசி போத்திரி போக முடியும், விஷத்தை மேத்த ஏறி நீ செத்து நான் செத்து போயிருவ.
ஆ. ஆ.
நீ காலை காட்டு, நான் விஷத்தை உறிஞ்சு எடுத்துறேன்னு அந்த அக்காளுக்கு உறிஞ்சு எடுத்து அந்த அக்காளுக்கு கட்டுப்பட்டு இப்ப அந்த அக்கா நல்லா இருக்குது.
ஆ.
இந்த அக்கா அமைக்கிட்டு இருக்காம லூசு முட்டன்னு அனுப்பிச்சு ஊரு ஊரா போய் சொல்லி இருந்திருக்குது.
எப்படி?
அந்த நாடகம் நடிக்கிற பையன் பாம்பு அடிச்ச விஷத்தை வாயிலே உறிஞ்சு எடுத்துட்டான், உறிஞ்சு எடுத்துட்டான்.
வாயிலையா?
இத நேத்து நான் தூங்கிக்கிறேன், ஒருத்தன் வீட்டுக்கு வந்தேன்.
சரி.
அண்ணே பப்புனுக்காரண்ணே, நான் சாக போறேன், உசுறு உங்ககிட்ட இருக்குண்டா.
அப்படின்னு.
என்னடா முண்டை முத கத்தாம சொல்லி தொலைடா, என்னடா அண்ணே என்னைய பாம்பு அடிச்சு பிடிச்சு நீதே காப்பாத்தணும்னு சொன்னான்.
அப்புறம் என்ன?
என்னடா தம்பி வாடா, உன் உசுரை நான் காப்பாத்துறேன். அப்பதான் இந்த முண்டை என்னை எப்படியாவது நீ தானே காப்பாத்துற, வாடா, பாம்பு தானே கடிச்சிச்சு, எங்கடா பாம்பு அடிச்சு சொல்றா, உறிஞ்சு எடுத்துறேன்.
சரி.
அண்ணே வயித்த வலிக்குதுன்னு வெளியே இருக்க போனேன்னு உக்காந்த இடத்துல இங்கே கடிச்சிருச்சுனே வந்து உறிங்கினு சிப்பா கலட்டினா இல்ல.
சரி. நீங்க நல்லா உறிஞ்சிருப்பீங்களே.
எடுத்தே ஓட்டம் எதுக்கு என் வாய் வேற கிழிக்கவா?
என்னங்க பழக்கப்பட்ட விஷயம் தானங்க.
பாத்தியா சிப்பா கலட்ட முடியாதவன் தம்பி தொழில்.
புதுசா புதுசா செய்யற மாதிரி தான் வெக்கப்படுவீங்க.
ஏய் ஐயா, அதுக்கு வேற ஆள் இருக்கா, நீ மூடு உடனே இழுத்துக்கிட்டு திரிவ. பாத்தியா எப்ப கூட தெரியாதப்பா. ரமேஷ் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, எது எப்படி இருந்தாலும் சரித்த.
தங்கராசு, உண்மையிலேயே எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்குறீங்க, எனக்கு ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுங்க.
அம்மா அப்படியா? அதுக்கு வாய்ப்பு இல்ல, நீ உள்ள வா, உனக்கு அந்த விஷயத்த சொல்லி தர்றேன்.
சரி சரி.
அப்ப குடி கத்தக்கூடாது. அரே சித்தப்பா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு நல்ல ஆஃபரோட வந்திருக்கேன். இங்க இருக்கிற கிராமத்தாருக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். ஏன்னா நேத்து இந்த டான்ஸ் நாங்களும் தான் போனோம். ஏன்னா கிராமத்துல வந்தோன்னு சொன்னாங்க, தம்பி இது நேத்து வைக்க வேண்டிய நாடகம், உங்களுக்கெல்லாம் டேட்டு இல்லைன்னு தெரிஞ்சுதாப்பா ஒரு நாள் மாத்தி வச்சிருக்கோம்னு சொன்னாங்க.
எப்படி? ஆமா.
என்ன மாத்தி வச்சதுல நல்ல விஷயம்.
ம்.
எப்ப பார்த்தாலும் டான்ஸ் இந்த கிறுக்கு முண்டையவே போட்டா என்ன பண்ண முடியும்?
எங்க நல்ல தொழிலாளியா இருந்தா போடத்தாங்க செய்வாங்க.
இது தொழிலாளி தான், இல்லைன்னு சொல்லல. முந்தி மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த டான்ஸ் இப்ப கிடையாது. இருக்க இருக்க ரொம்ப லூசா போய்கிட்டே இருக்குது.
ஏன் எப்படி?
அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல பாவாடை கட்டினப்பல முண்டை மாடிக்கு இருக்குப்பா. ஆமா, எனக்கு என்னமோ இன்னைக்கு அப்படித்தான் வரும்னு நினைக்கிறேன்.
ம். ஐயா
அதனால தூங்கிறாத.
ஓ வல்ல பார்த்தா சுரண்டிவியான் போல இருக்கே. அதனால நல்ல வாய்ப்பு பயன்படுத்திக்க. என்ன ஒரு சிக்கலான சமயம், எதையும் இங்க வந்து பயந்துடக்கூடாது.
அதெல்லாம் பயப்பட மாட்டாங்க தம்பிய.
ரமேஷ், ஒரு விஷயம் உனக்கு நான் சொல்லலான்னு இருக்கேன்.
சொல்லுங்க.
இந்த காதலிக்கிறது வந்து ரொம்ப குற்றம்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தெரியா.
ம் சரி.
எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தெரியுமா? காதல் மிகவும் உலகத்திலேயே புனிதமான ஒன்று.
ஆமா.
சத்தியமா சொல்றேன், காதலிக்கிறது தப்பா சித்தப்பா?
தப்பு இல்லை.
நீ காதலிச்சிருக்கியா? நீ காதலிச்சிருக்கியா?
இல்லைண்ணா.
நீங்க காதலிச்சிருக்கீங்களா? நீங்க காதலிச்சிருக்கீங்களா? எத்தனையா? எனக்கு தெரிஞ்சு காதலிக்கலாம், ஆனா காதலை மட்டும் அழிக்க கூடாது.
ம்
நிறைய பேர் அழிச்சிடுறியா?
அழிச்சிடறாங்க.
ஆமா, நிறைய பேர் அழிச்சிடுறியா.
ம்
இழிக்கத்தான் செய்வியா. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு சந்தோஷமா இருக்கிறது இந்த வயசு பிள்ளைங்க மட்டும்தான்.
ஆமா, எதுவும் இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை.
பொண்டாட்டியா பிள்ளையா உள்ள முட்டுக ஒண்ணும் இல்லை. இப்போதைக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாது.
ஆ
ஆனா எனக்கும் ஒரு காலத்துல புரிஞ்சிச்சு.
ஆ
கல்யாணம் பண்றப்ப ஒரு மாசம் வரைக்கும் இனிச்சிச்சு.
ஆ
அப்புறம் வேலைக்கு போட்டு ஊமை குத்தா குத்துனாங்கல்ல, எதுக்குடா அந்த கருமத்தை பண்ணமுன்னு அப்பத்தான் செருப்புட்டு அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
அப்பத்தான் அடாடாடா.
இது ஒரு விஷயம் தெரியுமா ரமேஷ்?
சொல்லுங்க.
அடுத்தவனை பார்த்து நம்ம சில விஷயத்தை ஆசைப்படலாம், அதே போல நமக்கு நடக்கும்னு நினைக்க கூடாது. இப்ப என் சித்தப்பனை எடுத்துக்க, நல்ல தொழிலாளி, நல்ல சம்பாத்தியம், வீட்டுல அழகான மனைவி, நல்ல பிள்ளை.
நினைக்கக்கூடாது. ஆ ஆமா. ம் ம் ம்
ஆனா கொஞ்சம் பையனு கொஞ்சம் சுழி சரியில்லை, சுழி சரியில்லை,
சொல்லி சரியில்லை,
சொல்லி மட்டுமா சரியில்லை,
எல்லாமே சரியில்லாம தான் இருக்குது. எனக்கு என்னமோ ஓ மேலேயும் சந்தேகமா தான் இருக்குது. இந்த டான்ஸ் காரப்புல வந்தோடனே 4 பேர் பேக்க தூக்குறோம்னு ஓடுனியா, அது 2 பேர் தான் பேக்க தூக்குனா, மீதி 2 பேரும் அந்த பிள்ளை பேக்க பிடிச்சிட்டு நிக்கிறியா.
நான் கூட கொஞ்ச நேரம் தாங்கிட்டு வரவா?
வேணாம் வேணாம், நீ மூடிக்கிட்டு இரு.
நீ தோற.
ஏய் சித்தப்பு, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஆ ஆமா
கூட்டம் நல்லா கூடி இருக்கு. இந்த கூட்டத்தை மெயின்டைன் பண்றது நம்ம விஷயம் தான்.
ஆமா ஆமா.
அதனால கூட்டத்துக்கு வந்திருக்கவங்களுக்கு கூட்டத்தை பத்தியே ஒரு பாட்டை பாடிட்டு, இது அன்பான ரசிகரோட வேண்டுகோள்.
ஆ சொல்லுங்க.
அதனால வரவேற்பை கொடுத்துட்டு நம்ம கதையை தொடர்ந்துகிட்டே இருப்போம். அதனால கூத்து பார்க்க கூடியிருக்கிற பெரியோரே, குற்றம் குறைய பொறுத்து மாசி தருவீரே. கூத்து பார்க்க கூடியிருக்கிற பெரியோரே, குற்றம் குறைய பொறுத்து மாசி தருவீரே. நாடகம் பார்க்கவே கூடியிருக்கிற நல்லோரே, நல்லது கெட்டது நடக்கு நீங்கள் பொறுப்பரே. ஓ வாங்க வாங்க வணக்கங்க வணக்கம் தந்தே கோமாளி, வாங்க வாங்க வணக்கங்க வணக்கம் தந்தே கோமாளி. கூத்து பார்க்க கூடியிருக்கிற பெரியோரே, குற்றம் குறைய பொறுத்து மாற்றி தருவீரே. வா ஊரில் உள்ள சாமிகளை பேரை சொல்லி நீங்க உண்மையுடன் திருவிழாவை நடத்தி வருகிறீங்க. ஊரில் உள்ள சாமிகளை பேரை சொல்லி நீங்க உண்மையுடன் திருவிழாவை நடத்தி வருகிறீங்க. பொறுமையாக நாடகத்தை ரசிக்க வேணும் நீங்க.
பொறுமையாக நாடகத்தை ரசிக்க வேணும் நீங்க.
பொறுமையாக நாடகத்தை ரசிக்க வேணும் நீங்க. இந்த பழமைகளும் தொன்று தொட்டு நடந்து வரும். ஹலோ,
போதுமுங்க.
கட்டாயிருக்குங்க இடையில பாடி இருக்கப்பைய.
போ போ, சரியா இருக்கு.
ரீடு லூசா இருக்கான்னு தெரியலங்க. நான் என்ன பண்ணுவேங்க?
எல்லா ரீடுமே ஒரே நேரத்துல லூஸ் ஆகுது.
ஆமா, மொத்தமா லூஸ் ஆகுது.
அந்த தண்ணி ஊத்துனதுல இருந்து
எனக்கு அப்படித்தான். ஹலோ ஹலோ, இப்ப நல்லா இருக்கு. பாடுறப்பதான்
மொத்தமா ஒரே சட்டுன்னு ஆயிடுச்சு.
Hello, colour hello.
இங்க.
Hello, colour hello.
அமைந்திருக்கும் ஸ்ரீ பெரிய பாலகுரு, ஸ்ரீ சின்ன பாலகுரு, ஸ்ரீ சோனை கருப்பசாமி கோவில் திருப்பணிகள் சிறப்பாக செயல்படுத்திய டி மோகன் அட்வொகேட் அவர்களுக்கு கோவில் பங்காளிகள் சார்பாகவும் சம்பந்ததாரர்கள் சார்பாகவும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மல்லாயனர் காவல் சாய்பாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வந்து விழா கமிட்டியாரின் சார்பாக அளிக்கப்படும் பொன்னாடையை பெற்றுச் செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். காவல்துறை சாய்பாளர் அவர்கள் மேடைக்கு வரும்படி விழா கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மற்றும் இந்த நாடகத்தை காண வந்த கிராம பொதுமக்களையும் நாடக கலைஞர்களையும் நாடக ரசிகர்களையும் விழா கமிட்டியாரின் சார்பாக வருகை தந்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாடகம் சிறப்பாக நடைபெறும்படி உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.